பக்கம் 5. குரல் சிவசங்கரன். திருப்பதி என்கிட்ட பேசினானே அவனோட ஆசை. அவனோட குரலை AI மாதிரி மாத்தி புத்தகம் படிக்கணும்னு சொன்னானே. அந்த விஷயம். சிவசங்கரனும் திருப்பதியும் ஒருவரையொருவர் பார்த்துக் கொள்கிறார்கள். இருவரின் கண்களிலும் ஒரு எதிர்பார்ப்பு ஒளிர்கிறது. சிவசங்கரன் ஆவலாக, ஆமாம் சார். என்னாச்சு? அது சாத்தியமா? அவனோட ஆசை நிறைவேற வாய்ப்பிருக்கா? கார்த்திகேயன் குரலில் ஒரு புன்னகை, அது சாத்தியமான்னு நீங்களே கேளுங்க. நான் ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்கேன் சிவசங்கரன். திருப்பதியின் ஆசை என்னை பலமாக உலுக்கிவிட்டது. காட்சி இத்துடன் முடிவடைகிறது. காட்சி 7. அரங்கம் சிவசங்கரனின் வீடு மற்றும் இரவு நேரம். கார்த்திகேயனுடன் பேசிவிட்டு சிவசங்கரன் உற்சாகத்துடன் தனது வீட்டிற்கு திரும்புகிறான். சற்று நேரம் கழித்து திருப்பதி சிவசங்கரன் வீட்டிற்கு வருகிறான். காட்சி தொடர்கிறது. சிவசங்கரன் கார்த்திகேயனுடன் பேசிவிட்டு வீட்டுக்குள் நுழையும்போது. அவன் முகத்தில் அத்தனை மகிழ்ச்சியும் நிம்மதியும். ஆகா. திருப்பதிக்கு இது ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் ஆக இருக்கும். அப்போது திருப்பதி சிவசங்கரன் வீட்டிற்குள் நுழைகிறான். திருப்பதி சங்கர். ஏன்டா இவ்வளவு சந்தோஷமா இருக்க? கார்த்திகேயன் சார்கிட்ட பேசினியா? என்ன சொன்னாரு? எனக்கு அந்த ஆசை நிறைவேறுமா? சிவசங்கரன் சிரித்துக்கொண்டே, ஆஹா. அவசரப்படாதேடா. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும். இப்போதைக்கு கார்த்திகேயன் சார் ஒரு பெரிய முடிவெடுத்திருக்கார். அது உனக்கு ஒரு ஆச்சரியம். திருப்பதி ஆவலுடன், என்னடா ஆச்சரியம்? சொல்லு. சிவசங்கரன் அவனை அணைத்துக் கொண்டு, இப்போதைக்கு நீ எதையும் கேட்கக் கூடாது. இன்னைக்கு நைட் நீ என் வீட்டுலேயே தூங்கு. நாளைக்கு காலைல நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். அங்க உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு. திருப்பதி குழப்பத்துடன், சர்ப்ரைஸா? என்னடா சொல்ற? என்ன இடத்துக்குப் போகணும்? சிவசங்கரன் கண்களைச் சிமிட்டி, அதெல்லாம் சஸ்பென்ஸ். இப்போதைக்கு கேள்விகள் கேட்காமல் தூங்கு. நாளைக்கு காலையில் எல்லாம் புரியும். திருப்பதிக்குக் குழப்பமாக இருந்தாலும். சிவசங்கரனின் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சியும். அவனது குரலில் இருந்த உறுதியும் அவனுக்கு ஒருவித நம்பிக்கையை அளிக்கிறது. அவன் சிவசங்கரனை பார்த்துச் சிரிக்கிறான். காட்சி இத்துடன் முடிவடைகிறது. காட்சி 8. அரங்கம் சிவசங்கரனின் வீடு. அடுத்த நாள் காலை. சூரியன் மெல்ல உதிக்கிறான். காட்சி தொடர்கிறது. காலை மணி காலை 5 மணி.
சிவசங்கரன் வழக்கம் போல் விடியற்காலையிலேயே எழுந்திருக்கிறான். அவன் முகத்தில் ஒருவித பரபரப்பும் உற்சாகமும் தெரிகிறது. ஒரு கோப்பையில் காபி தயாரித்து குடிக்கிறான். திருப்பதி இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறான். சிவசங்கரன் தனக்குத்தானே முணுமுணுக்கிறான். கார்த்திகேயன் சார் 10 மணிக்கு வரச் சொன்னார். ஆனா திருப்பதியோட ஆசையைப் பக்கம் 6. பார்த்தா எனக்கு 5 மணிக்கே தூக்கம் போயிடுச்சு. இவனை எப்படி எழுப்பறது? சர்ப்ரைஸ் கெட்டுப்போகக் கூடாது. சிவசங்கரன் மெதுவாக திருப்பதி அருகில் செல்கிறான். அவனை எழுப்ப மனமில்லாமல் தயங்குகிறான். பிறகு ஒரு யோசனை தோன்றுகிறது. சிவசங்கரன் சிரிப்புடன் மெல்ல குரலை உயர்த்தி ஓகே கூகிள். திருப்பதியை எழுப்ப ஒரு காலை வணக்கம் பாட்டு போடு. கொஞ்சம் உற்சாகமானதா இருக்கணும். ஜெமினி குரல் இதோ உங்கள் விருப்பப்படி. உடனே ஒரு இனிமையான உற்சாகமான தமிழ் காலை வணக்கம் பாடல் ஒலிக்கிறது. திருப்பதி மெல்ல அசைந்து கண்களைத் திறக்கிறான். திருப்பதி தூக்க கலக்கத்துடன் மௌம். சங்கர். என்னடா இவ்வளவு சீக்கிரம். இன்னும் இருட்டே போகலையே. சிவசங்கரன் அவனை மெதுவாக எழுப்பி எழுந்திருடா. நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்குன்னு சொன்னேனே. அதுக்கு நேரம் ஆச்சு. திருப்பதி சோம்பலுடன் எழுந்து உட்காருகிறான். சர்ப்ரைஸா? இந்த நேரத்திலேயா? கார்த்திகேயன் சார் 10 மணிக்கு தானே வரச் சொன்னாரு. சிவசங்கரன் சிரித்துக்கொண்டு ஆமா. அவர் 10 மணிக்கு வரச் சொன்னாரு. ஆனா எனக்கு 5 மணிக்கே ஆயிடுச்சு. எனக்குள்ள இருக்கிற ஆவல் என்னை தூங்க விடலைடா. கிளம்பு சீக்கிரம் குளிச்சுட்டு வா. புறப்படலாம். திருப்பதிக்குக் குழப்பமாக இருந்தாலும். சிவசங்கரனின் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சியும். அவனது குரலில் இருந்த உறுதியும் அவனுக்கு ஒருவித நம்பிக்கையை அளிக்கிறது. அவன் சிவசங்கரனை பார்த்துச் சிரிக்கிறான். திருப்பதி குளித்துவிட்டு வந்ததும். சிவசங்கரன் அவனை ஒரு நாற்காலியில் அமரச் சொல்கிறான். சிவசங்கரன் தனக்கு முன்பிருந்த ஒரு டேப்லெட்டை ஆன் செய்கிறான். திருப்பதி குழப்பத்துடன் என்ன சங்கர். இன்னும் 3 மணி நேரம் இருக்கே. எதுக்கு இவ்வளவு சீக்கிரம்? சிவசங்கரன் சிரிப்புடன் அதுவரை சும்மா இருக்க முடியுமா. வா நமக்குள்ள ஒரு சின்ன போர் அடிக்காத பொழுதுபோக்கு நிகழ்ச்சி நடத்தலாம். சிவசங்கரன் முதலில் ஒரு திரைப்படத்தை தேர்ந்தெடுத்துப் போடுகிறான். இருவரும் முழுமையாக கதையில் மூழ்கிப் போகிறார்கள். படம் ஓட ஓட திருப்பதிக்குச் சிரிப்பு வருகிறது. சில சமயம் சிவசங்கரனும் சிரிக்கிறான்.
சுமார் ஒரு மணி நேரம் கழித்து திரைப்படம் முடிகிறது. திருப்பதி சிரிப்புடன் சூப்பர் படம்டா சங்கர். இப்படி ஒரு படம் நான் பார்த்து ரொம்ப நாளாச்சு. சிவசங்கரன் ஆமாம்டா. என் கண்ணுக்குத் தெரியாவிட்டாலும் வசனங்களும் இசையும் காட்சிகளும் மனசுல அப்படியே பதிஞ்சது. சரி அடுத்தது என்ன பண்ணலாம். அடுத்து சிவசங்கரன் சில பாடல்களை போடுகிறான். இருவரும் தங்களுக்கு பிடித்த பாடல்களைப் பற்றி பேசிக்கொள்கிறார்கள். பாடலுக்கு ஏற்றபடி தலையை அசைத்து மெல்ல விரல்களை தட்டி ரசிக்கிறார்கள். திருப்பதி சில பாடல்களை முணுமுணுக்கிறான். பாடல் நேரம் முடிந்ததும் சிவசங்கரன் திடீரென எழுந்து. சிவசங்கரன் வாடா. சும்மா. பக்கம் 7. உட்கார்ந்திருந்தா முடியுமா. கொஞ்சம் உடற்பயிற்சி பண்ணலாம். திருப்பதி ஆச்சரியத்துடன் உடற்பயிற்சியா. இப்போவா. சிவசங்கரன் ஆமாம். கார்த்திகேயன் சார் ஆபீசுக்கு போகும்போது ஆக்டிவா போகணும் இல்லையா. வா. சிவசங்கரன் சில எளிய உடற்பயிற்சிகளைச் செய்கிறான். திருப்பதியும் ஆரம்பத்தில் தயங்கினாலும் சிவசங்கரனுடன் சேர்ந்து ஓடுகிறான் சில கைகளை அசைக்கும் பயிற்சிகளைச் செய்கிறான். அவர்கள் இருவரும் சிரிக்கிறார்கள் உற்சாகமாகிறார்கள். பயிற்சி முடிந்ததும் இருவரும் ஓய்வாக சோபாவில் அமர்கிறார்கள். நேரம் காலை காலை 9 மணி மணியாகிறது. சிவசங்கரன் பெருமூச்சுடன் ஆகா. மணி 9 ஆகப் போகுது. இன்னும் ஒரு மணி நேரம். சரி கிளம்பத் தயார் ஆகலாம். திருப்பதி புதிய உற்சாகத்துடன் கிளம்பலாமா. எனக்கு இப்போ அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு பார்க்க ரொம்ப ஆவலா இருக்கு சங்கர். இருவரின் முகத்திலும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தெரிகிறது. இருவரும் ஒருவரையொருவர் பார்த்துக் கொள்கிறார்கள். பின்னர் இருவரும் புறப்படத் தயாராகி வீட்டை விட்டு கார்த்திகேயன் அலுவலகத்திற்குப் புறப்படுகிறார்கள். காட்சி 9. அரங்கம் கார்த்திகேயனின் அலுவலகம். நவீனமான வெளிச்சமான அறை. மேசைகள் கம்ப்யூட்டர்கள் சில தொழில்நுட்ப சாதனங்கள். கார்த்திகேயன் அவனது மேசையருகில் ஒரு புன்னகையுடன் காத்திருக்கிறான். காட்சி தொடர்கிறது. காலை மணி காலை 10 மணி. சிவசங்கரனும் திருப்பதியும் கார்த்திகேயனின் அலுவலகத்திற்குள் நுழைகிறார்கள். சிவசங்கரன் வழிகாட்ட திருப்பதி ஒரு குழந்தையின் ஆவலுடன் அவனைப் பின்தொடர்கிறான். திருப்பதியின் முகத்தில் சர்ப்ரைஸ் என்னவாக இருக்கும் என்ற ஆர்வம் மிளிர்கிறது. அவர்கள் மெல்ல உள்ளே அடியெடுத்து வைக்கிறார்கள்.
சிவசங்கரன் உற்சாகமான குரலில், ஹலோ கார்த்திகேயன் சார். நாங்க வந்துட்டோம். கார்த்திகேயன் உடனே திரும்பி புன்னகையுடன், வாங்க சிவசங்கரன். வாங்க திருப்பதி. நீங்க வந்துட்டீங்களா? ரொம்பவும் எதிர்பார்த்தேன். வாங்க உள்ள வாங்க. சிவசங்கரனும் திருப்பதியும் உள்ளே வருகிறார்கள். திருப்பதி கண்களை மூடிக்கொள்கிறான் சர்ப்ரைஸுக்காகக் காத்திருப்பது போல. சிவசங்கரன் சிரித்துக்கொண்டு இவன் ரொம்பவும் ஆவலா இருக்கான் சார். என்ன சர்ப்ரைஸ்னு சொல்லுங்க. கார்த்திகேயன் ரகசியமான குரலில் சிவசங்கரனை மட்டும் பார்த்து திருப்பதிக்குக் கேட்காதவாறு. சிவசங்கரன் உங்க ரெண்டு பேர் மொபைலுக்கும் நான் இப்போ ஒரு அப்ளிகேஷன் லிங்க் அனுப்பி இருக்கேன். அதை ஓப்பன் பண்ணுங்க. சிவசங்கரன் குழப்பத்துடன் தனது மொபைல் போனை எடுக்கிறான். அவனுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வந்திருக்கிறது. அவன் அதை தொட்டு அந்த லிங்கை ஓப்பன் செய்கிறான். லிங்கை திறந்தவுடன் சிவசங்கரனின் முகத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியும். அதை கடந்த ஆச்சரியமும் ஆனந்தமும் விரிகிறது. அவன் கார்த்திகேயனை நம்ப முடியாத பார்வையில் பார்க்கிறான். சிவசங்கரன் குரல் தழுதழுக்க கார்த்திகேயனைப் பார்த்து சார். இது. பக்கம் 8. நிஜமா? கார்த்திகேயன் புன்னகையுடன் தலையசைக்கிறான். கார்த்திகேயன் உற்சாகத்துடன் நான் உங்களுக்கு அனுப்பின அந்த லிங்க் தகவல் பரிமாற்ற கழகம் செயலியின் ஒரு புதிய பரிசோதனைப் பதிப்பின் லிங்க். இந்த வெர்ஷன்லதான் நீங்க கேட்ட திருப்பதி ஆசைப்பட்ட அந்த குரல் குளோனிங் வசதியை சேர்த்திருக்கோம். சிவசங்கரனின் முகத்தில் ஒரு பெரிய ஆனந்தப் புன்னகை விரிகிறது. அவன் கண்களில் நீர் மல்க கார்த்திகேயனை பார்க்கிறான். சிவசங்கரன் குரல் உடைந்த நிலையில் குரல் குளோனிங்கா? இலவசமாகவா? சார். இது எப்படி சாத்தியம்? இவ்வளவு சீக்கிரமாக. கார்த்திகேயன் கனிவுடன் ஆம் சிவசங்கரன். திருப்பதியின் ஆசை என்னை மிகவும் பாதித்தது. இது வெறும் தொழில்நுட்பம் மட்டுமல்ல இது ஒரு கனவு. பலரின் வாழ்வை மாற்றும் ஒரு கனவு. அதனால்தான் என் டீம் கடுமையாக உழைத்தது. இது முழுவதுமாக இலவசம்தான். இது எங்களுடைய சமூக பங்களிப்பு. திருப்பதி இருவரின் பேச்சையும் கேட்டு தனக்கு என்ன சர்ப்ரைஸ் என்று புரியாமல் குழப்பத்துடனும். ஆவலுடனும் மாறி மாறி சிவசங்கரனையும் கார்த்திகேயனையும் பார்க்கிறான். அவனது கனவு இவ்வளவு அருகில் வந்துவிட்டது என்று அவனுக்கு இன்னும் தெரியவில்லை. காட்சி இத்துடன் முடிவடைகிறது. காட்சி 10. அரங்கம் கார்த்திகேயனின் அலுவலகம். கார்த்திகேயன் சிவசங்கரன் மற்றும் திருப்பதி ஆகியோர் இருக்கிறார்கள். கார்த்திகேயனும் சிவசங்கரனும் திருப்தியுடன் இருக்க. திருப்பதிக்கு இன்னும் சர்ப்ரைஸ் என்னவென்று தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறான்.
அவன் கண்களில் ஆவலும் பயமும் கலந்திருக்கிறது. காட்சி தொடர்கிறது. திருப்பதி குழப்பத்துடன் ஆவலுடன் என்னாச்சு சங்கர்? கார்த்திகேயன் சார் ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்காரு? எனக்கென்ன சர்ப்ரைஸ்னு இன்னும் சொல்லவே இல்லை. சிவசங்கரன் புன்னகையுடன் திருப்பதியை பார்த்து திருப்பதி. உன் வாழ்க்கையில நீ ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போ உன் கைக்கு வரப்போகுதுடா. நீ அழுகையோடு கேட்டாயே ஒரு ஆசை. ஞாபகம் இருக்கா? திருப்பதி குரல் தழுதழுக்க என் குரல். என் குரலிலேயே தகவல் பரிமாற்ற கழகம் அப்ளிகேஷன்ல புத்தகம் படிக்கணும்னு கேட்டேனே. ஆனா என்கிட்ட ஆண்ட்ராய்டு போன் இல்லையே. அது எப்படி சாத்தியம் சங்கர்? கார்த்திகேயன் மெல்லப் புன்னகைத்து தன் கையில் வைத்திருந்த ஒரு புதிய பளபளப்பான ஆண்ட்ராய்டு மொபைல் போனை திருப்பதியின் கையில் கொடுக்கிறான். திருப்பதி. இது உனக்காக. திருப்பதிக்கு கண்கள் விரிகின்றன. அவன் அந்த புதிய மொபைல் போனை தொட்டு உணர்கிறான். அவனது விரல்கள் போனின் மென்மையான மேற்பரப்பிலும் பொத்தான்களிலும் தடவிப் பார்க்கின்றன. அவன் அதிர்ச்சியில் உறைந்து போகிறான். அவன் முகம் முழுவதும் வியப்பும் நம்ப முடியாத மகிழ்ச்சியும் பரவுகிறது. திருப்பதி குரல் நடுங்க போனை நெஞ்சோடு அணைத்துக் கொண்டு மொபைலா? ஆண்ட்ராய்டு மொபைலா? இது. இது.